Thiranpesi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பவித்ரா சிவகுமார். அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட மூத்த அமைச்சர் செங்கோட்டையன் தவெகவுல விஜயோடு இணையறதா ஒரு தகவல். இந்த தகவல் சாத்தியப்படுமானால் இதுல பலம் யாருக்கு, பலவீனம் யாருக்கு அப்படின்றது குறித்து தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய மறைவிற்கு பின்னாடி அதிமுக எனப்படும் மிகப்பெரிய கட்சி பல துண்டுகளா பிளவுபட்டு கிடந்ததை நம்ம பார்த்திருப்போம். இந்த பிளவுகளெல்லாம் சரி செய்யணும் அப்படின்ற ஒரு கோஷம் அதிமுக நிர்வாகிகள் கிட்ட இருந்தே எழ தொடங்குச்சு. இதோட விளைவா, அதை ஒன்றிணைக்காததன் விளைவா இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக தோல்வி அடைந்து திமுக ஆட்சிக்கு வந்தாங்க. இதுல இருந்து மீண்டு வரணும், இந்த தோல்வி அடுத்த இருபத்தி ஆறாம் ஆண்டில் நடக்காம இருக்கணும் அப்படின்னா அதிமுகவை ஒன்றிணைக்கணும் அப்படின்ற கோஷம் தொடர்ந்து அதிமுக நிர்வாகிகள் மத்தியில எழ தொடங்கிட்டே இருந்தது. ஆனா இதெல்லாம் கொஞ்சம் கூட காதுல வாங்கிக்காம அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னை பொதுச் செயலாளரா முன்னிறுத்திக்கிட்டு தான் தான் முதல்வர் வேட்பாளர் அப்படின்றதுல ரொம்ப உறுதியோட இருந்தாரு. அதிமுகன்ற கட்சி வீழ்ச்சி அடைய தொடங்கிருச்சு அப்படின்னு எல்லாரும் பேசிட்டு இருக்க நேரத்துல எடப்பாடி அவர்கள் ஒரு புரட்சி பயணம் சொல்லிட்டு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு அதிமுகவின் வளர்ச்சி எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றத ஊர்ஜிதப்படுத்தியிருந்தாரு. பரவாயில்லையே, சரிந்து கிடந்த அதிமுகவை எடப்பாடி இப்ப கொஞ்சம் தூக்கி நிறுத்துறாரே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சந்தோஷப்படுற நேரத்துல செங்கோட்டையன் ஒரு விபரீத முடிவை எடுத்தாரு. அது என்னன்னா, அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவர்கள் எல்லாம் ஒன்றிணையணும், அதிமுக ஒன்றிணைந்தால்தான் பலமான கட்சியாக நம்ம தேர்தலை சந்தித்து வெற்றி பெற முடியும், அதற்கு நான் இவ்வளவு நாள் கெடு விதிக்கிறேன் அப்படின்ற மாதிரி எல்லாம் ஒரு செய்தியாளர் சந்திப்பு நிகழ்த்தி இருந்தாரு. அதற்கு பின்னாடி இதற்கு எடப்பாடி அவர்கள் ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து அவரை கட்சி பொறுப்புகள்ல இருந்தெல்லாம் நீக்கியதற்கு அப்புறமா நான் கெடு விதிக்கல, ஒன்றிணைக்கணும் என்ற வேண்டுகோள் தான் விடுத்திருந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. அதை தொடர்ந்து அக்டோபர் முப்பதாம் தேதி தேவர் ஜெயந்தி விழாவுல செங்கோட்டையன், ஓபிஎஸ், ttv தினகரன் இவர்கள் எல்லாம் மூவர் அணியா ஒன்றிணைந்து அங்க வந்திருந்ததும் செய்தியாளர் சந்திப்புல கலந்துகிட்டதும் எடப்பாடியின் கோபத்தை இன்னும் அதிகரிக்க செய்யும் விதத்துல இருந்தது. இதனால செங்கோட்டையன் அவர்களை அதிமுகவின் அடிப்படை உறுப்பினர் பதவியில இருந்து கூட நான் நீக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எதிர்வினை ஆற்றியிருந்தாரு. அப்போதுல இருந்து செங்கோட்டையன், ttv, ஓபிஎஸ் இவங்க மூன்று பேரும் ஒரு அணியா செயல்பட தொடங்கியிருந்தாங்க. இவங்க கூட சசிகலா அவர்களும் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்பட்டது. ஆனா அது ஊர்ஜிதமான தகவலா இல்லாம இருந்துச்சு. இந்த நிலையில அந்த மூவர் அணி வந்து அதிமுகவை ஒன்றிணைக்கணும் அப்படின்ற ஒரு முயற்சியில தான் வந்து கை கோர்த்தாங்க. ஆனா அந்த முயற்சி நடைபெறாம அப்படியே அந்த மூவர் அணி சைலண்டாவே இருந்தாங்க. இதனால கடுப்பான ஓபிஎஸ் என்ன பண்ணாருன்னா, அவரோட ஆதரவாளர்களை திரட்டி ஒரு கூட்டம் நடத்தும் பொழுது அதுல ஒரு அறிக்கை வெளியிடுறாரு. அதுல என்ன சொல்றாருன்னா, வரும் டிசம்பர் பதினைந்துக்குள்ள அதிமுக ஒன்றிணைல அப்படின்னா நாங்க என்னுடைய ஆதரவாளர்களோட தனி கட்சியை ஆரம்பிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கையை விடுறாரு. இந்த அறிவிப்பு யாருக்கு? கூடவே இருக்கக்கூடிய ttv அவர்களுக்கும் செங்கோட்டையன் அவர்களுக்குமா, அல்லது இது eps அவர்களுக்கா, இல்ல இவரை கூட்டணிக்கு அழைக்கக்கூடிய கட்சிகளுக்கா, யாருக்கு இந்த அறிவிப்பு அப்படின்ற ஒரு கேள்வியும் அரசியல் களத்துல பெரிதாக எழுப்பப்பட்டது. இதற்கிடையில செங்கோட்டையன் அவர்கள் அடிப்படை பொறுப்புல இருந்து கூட eps தன்னை நீக்கியதால ரொம்ப வருத்தத்துல அவர் செய்தியாளரை சந்திச்சதும் துரோகத்திற்கான நோபல் பரிசு கொடுக்கணும் அப்படின்னா அது வந்து eps அவர்களுக்கு தான் கொடுக்கணும். தேர்தலுக்கு முன்பு வரைக்கும் கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு நாங்க கண்டுபிடிச்சிருவோம் அப்படின்னு அதுல நிறைய முயற்சிகள் எடுக்கிறதா சொன்னவர் இப்போ அது குறித்து எதுவும் வாய் திறக்காம இருக்காரு. இதுல அவருக்கும் ஏதோ பங்கு இருக்கு, அது எல்லாத்தையும் நான் வெளிச்சம் போட்டு காட்ட போறேன் அப்படின்ற மாதிரி eps குறித்த ரகசியங்களை பொதுவெளியில் சொல்ல ஆரம்பிச்சிட்டு இருந்தாரு. ஆனா அவரும் ஒரு கட்டத்துல சைலண்டா இருக்கவேதான் ஓபிஎஸ் அவர்களுடைய இந்த ஒரு அறிவிப்பு வெளியே வந்திருக்கு. இந்த அறிவிப்பு வந்த இரு தினங்கள்ல தான் செங்கோட்டையன் அவர்கள் தவெகவுல விஜயுடன் கை கோர்க்க போறதா ஒரு news வந்திருக்கு. இந்த news எதன் அடிப்படையில வந்திருக்குன்னா, செங்கோட்டையன் அவர்களுடைய ஆதரவாளர்கள் தாவேக்கால இருக்கக்கூடிய தேர்தல் வியூக வகுப்பாளர்களான ஆதவ் அர்ஜுனா அவர்களுடனும் ஜான் ஆரோக்கியசாமி அவர்களுடனும் பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிறதா சில தகவல்கள் கசிந்திருந்தது. இதற்கு இரு தரப்புல இருந்தும் மறுப்பு தெரிவிக்காம இருந்திருக்காங்க. ஒருவேளை இந்த தகவல் பொய்யான தகவலா வதந்தியா இருந்தா ரெண்டு தரப்புல யாராவது ஒருத்தராச்சும் இது வந்து வதந்தி பொய்யான தகவல் அப்படின்னு மறுப்பு தெரிவிச்சிருப்பாங்க. ரெண்டு தரப்புலையும் எந்த மறுப்பும் தெரிவிக்காம அமைதியா இருக்கிறதுனால ஊடகங்கள் தங்களுடைய செய்தி நிறுவனங்கள்ல இது உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் அப்படின்ற மாதிரியே போட ஆரம்பிச்சிட்டாங்க. மேலும் ஒரு மூத்த அமைச்சர் செங்கோட்டையன், அதாவது இவர் யாரு அப்படின்னு இவரோட பின்னணியை பார்த்தா எம்ஜிஆர் காலத்துல இருந்து அதிமுகவுல பயணிக்கக்கூடிய ஒரு மூத்த நிர்வாகி இவரு. எம்ஜிஆருடைய மறைவிற்கு பிறகு ஜெயலலிதா நம்பிய இரு முக்கிய நபர்கள்ல செங்கோட்டையன் ஒருவர் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இவருடைய சொந்த மாவட்டமான கோபிச்செட்டிப்பாளையம் அந்த ஈரோடு மாவட்டத்துல இவருக்கு ஒரு கணிசமான வாக்கு வங்கி இருக்கிறதாகவும், ஒரு திமுக போட்டியிட்டாலும் அவர்களை இவரை தோற்கடிக்க முடியாத அளவிற்கு இவருக்கு ஒரு கணிசமான வாக்கு வங்கி அந்த இடத்துல இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. அந்த வாக்கு வங்கி அதிமுக செங்கோட்டையனை இழந்தால் இழக்க நேரிடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. அதை விஜய் அவர்கள் தக்க வைத்துக் கொள்ளும் ஒரு முயற்சியா செங்கோட்டையனை கட்சியில் இணைக்கிறாரா அப்படின்ற ஒரு கேள்வியும் வருது. இதற்கிடையில eps அவர்கள் மூத்த நிர்வாகியா இருக்கக்கூடிய செங்கோட்டையன் இல்லைனாலும் பரவாயில்ல, நாங்க பொதுக்குழுவை கூட்டுவோம் அதிமுகவில் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய சொந்த மாவட்டத்திலேயே அவரை உசுப்பேத்தும் விதமா ஈரோடு மாவட்டத்திலேயே அதிமுக பொதுக்குழுவை கூட்டுவதற்கான ஒரு முயற்சியா ஏற்பாடு செஞ்சிருக்காரு. அந்த வகையில டிசம்பர் பத்தாம் தேதி அதிமுக பொதுக்குழு அப்படின்னு உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. இதனால இன்னும் கோபமடைந்த செங்கோட்டையன் என்ன நீக்குனது மட்டும் இல்லாம என்னுடைய மாவட்டத்திலே நீங்க பொதுக்குழு வைப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஜயோடு சேர்ற ஒரு முடிவை கையில எடுத்துக்கிறதா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம செங்கோட்டையனோட திட்டம் என்னன்னா, பொதுக்குழு நடக்கிறதுக்குள்ள இந்த அவரு தவெகவில் இணையும் விழாவை நடத்தணும், ஆஹ் விஜயோட தலைமையில அவர் தவெகவுல இணையணும் பொதுக்குழுக்கு முன்னாடி அப்படின்னு ஒரு திட்டமிட்டிருக்கிறதாவும் சில தகவல்கள் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம அதிமுக வெற்றிக்கு பல வழிகளில் வழிவகுத்த செங்கோட்டையன் அவர்களுடைய அரசியல் வியூகமும் அவருடைய அனுபவமும் விஜய் அவர்களுக்கு ஒரு பெரும் பங்கா முக்கிய பங்கா அமையும் அப்படின்னு சொல்லப்படுது. செங்கோட்டையன் தாவேக்கால இணையறது ஒரு விஜய்க்கு பிளஸ் பாயிண்டா பார்க்கப்பட்டாலும் செங்கோட்டையனோடு இருக்கும் ttv, ஓபிஎஸ் போன்றவர்களும் விஜயோடு இணையறதா சில தகவல்கள் வரும் பொழுது இது வந்து விஜய்க்கு பாசிட்டிவா நெகட்டிவா அப்படின்ற ஒரு கேள்விகளை நமக்கு எழுப்பும். ஏன்னா விஜய் வந்து இது வரைக்கும் திமுகவை அதிக அளவுல விமர்சித்திருந்தாலும் அதிமுகவையும் ஒரு சில இடங்கள்ல விமர்சிக்க தான் செஞ்சிருக்காரு. எப்படின்னா, ஊழல் செய்வதற்கு நாங்க ஒன்றும் திமுகவோ அதிமுகவோ கிடையாது அப்படின்னு ஒரு மேடையில பேசியிருப்பாரு. அது மட்டும் இல்லாம இப்போ நடந்த இந்த காஞ்சிபுரம் பரப்புரையில கூட பாத்தீங்கன்னா, அண்ணாவால வளர்த்தெடுக்கப்பட்ட கட்சி இப்போ எப்படியெல்லாம் ஆச்சு, அண்ணா பெயரை சொல்லி என்னெல்லாம் பண்றாங்க அப்படின்றத பாக்குறீங்க தானே அப்படின்னு சில விமர்சனங்களை வச்சிருந்தாரு. இந்த விமர்சனம் திமுகவிற்கு மட்டும் அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியாது. ஏன்னா அண்ணா பெயரை அதிக அளவில் குறிப்பிடுவதில் அதிமுக தான் முன்னணியில இருக்காங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு தங்களுடைய பெயர்லயே அண்ணாவை வைத்திருக்கக்கூடியவங்க தான் அதிமுக. சோ இந்த விமர்சனம் திமுகவை தாண்டி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தையும் அவர் தாக்கி இருக்காரு அப்படின்றத நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்படி அதிமுகவை தாக்கி பேசிட்டு அங்கிருந்து வரக்கூடிய நபர்களை தன்னுடைய கூட்டணியில சேர்க்கிறது அவருக்கு பலமா அமையுமா பலவீனமா அமையுமா அப்படின்றது ஒரு பெருத்த எதிர்பார்ப்பை தான் ஏற்படுத்தி இருக்கு. அது மட்டும் இல்லாம ttv தினகரன் அவர்களும் ஆர் கே நகர் தொகுதியில அவர் வெற்றி வாய்ப்பை பெறுவதற்காக என்னென்ன தில்லுமுள்ளு வேலைகள் செய்தாரு, இருபது ரூபாய் டோக்கன் கொடுத்த அந்த விஷயங்கள் எல்லாமே பல பேருக்கு வந்து இப்பவும் அவர் தினகரன் பேரை கேட்டாலே அந்த இருபது ரூபாய் டோக்கன் அப்படின்னு சொல்றது ஞாபகத்துக்கு வரும். அந்த ஆர் கே நகர் பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் அவர் போகும் பொழுது இருபது ரூபாய் நோட்டை காட்டி நோட்டு இங்க இருக்கு, எனக்கு கொடுக்குறேன்னு சொன்ன காசு எங்க அப்படின்னு பேசிய அந்த பல காட்சிகள் நமக்கு நினைவுக்கு வரும். இந்த நிலையில ttv தினகரன் அவர்களை விஜய் தன்னுடைய கட்சியில இணைத்துக்கிட்டா அது அவருக்கு பின் விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்னு அரசியல் ஆலோசகர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் விஜய் மீது, அதாவது இவர் கட்சி ஆரம்பித்ததிலிருந்து தேர்தலில் நிற்காததால இவர் மீதான பெரிய அளவிலான விமர்சனங்கள் எதுவும் இல்லாம இருக்கு. அதாவது ஊழல் சார்ந்த விமர்சனங்கள் இல்ல ஒரு ஆளுமைக்கான விமர்சனங்கள் இவர் மேல பெரிய அளவுல வைக்கப்படாம இருக்கு. அதற்கு காரணம் அவங்க இன்னும் தேர்தலை சந்திக்காத கட்சியா இருக்காங்க. ஆனா இவரோட கூட்டணி சேரக்கூடிய செங்கோட்டையன் ஆகட்டும் ttv ஆகட்டும் இவங்கெல்லாம் ஏற்கனவே அரசியல்ல பல காலம் அனுபவம் வாய்ந்தவர்கள் அப்படின்றதுனால இவங்க மேல வைக்கிறதுக்கான அலிகேஷன்ஸ் குற்றச்சாட்டுகள் நிறைய இருக்கிறதுனால அது விஜயை பாதிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு பக்கம் இவர்களுடைய அனுபவம் விஜய்க்கு வந்து திமுகவை எதிர்த்து களமாடுறதுக்கு ஒரு பெரிய பக்கபலமா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இப்படி ஒரு பரபரப்பான அரசியல் சூழல்ல பாஜகவின் மாநில தலைவரா இருக்கக்கூடிய திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் டெல்லிக்கு பயணம் மேற்கொள்ள இருக்காரு. இந்த டெல்லி பயணம் இங்க இருக்கக்கூடிய அரசியல் கள நிலவரங்களை டெல்லிக்கு உடனே எடுத்து சொல்லக்கூடியதற்காகவா அப்படின்ற ஒரு பேச்சும் அரசியல் களத்துல எழ தொடங்கி இருக்கு. ஏன்னா விஜய் அவர்களை தன் பக்கம் ஈர்ப்பதற்கான வேலைகளை என்டிஏ கூட்டணி தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காங்க. அமித்ஷா இதற்காக இறங்கி வேலை செய்வதா பாஜக தரப்புல சொல்லப்பட்டிருக்க சூழல்ல பாஜகவால் புறக்கணிக்கப்பட்ட ttv தினகரனும் செங்கோட்டையனும் விஜயோட இணையர்தா எழுந்திருக்க இந்த தகவல்கள் பாஜகவிற்கு மிக பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்க நிலையில இது குறித்து விவாதிக்க தான் நயினார் நாகேந்திரன் டெல்லிக்கு புறப்படுகிறாரா அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. அதிலும் முக்கியமா வருகிற டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி செங்கோட்டையன் அவர்கள் விஜயோட கட்சியில இணைவார் அப்படின்னு உறுதியாகவும் சொல்லப்பட்டுட்டு இருக்கு. இந்த செங்கோட்டையன் தவெகவுல இணைந்திருக்கார் அப்படின்னு வரக்கூடிய அந்த தகவல் எந்த அளவிற்கு உண்மை, இது சாத்தியப்படுமா, சாத்தியப்பட்டால் அது பலமா பலவீனமா விஜய்க்கு அப்படின்ற கருத்தை உங்ககிட்டயே விட்டுறேன். இதே போன்று மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் பவித்ரா சிவகுமார்.